Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து ஒரு நல்ல ஸ்வீட் ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா Kerala style Ada pradhaman. Ada pradhaman சொன்னால் அடை பாயாசம். அதுதான் பண்ண போகிறேன். ஈஸியாக பண்ண போகிறேன். இது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது தேங்காய் பால் சேர்த்து தான் பண்ணுவாங்க. ஒன்றாம் பால் ரெண்டாம் பால்னு சொல்லி அது தேங்காய் பால் சேர்த்து தான் பண்ணுவாங்க. ஆனால் நான் இப்போ நம்மளுக்கெல்லாம் வசதிக்காக தேங்காய் பால் சேர்க்காம நம்ம வந்து நம்ம வீட்டில் சாதாரணமாக வாங்கக்கூடிய நம்ம டீ காஃபிக்கு வாங்கக்கூடிய பால் இருக்கு, அதை வச்சு தான் பண்ண போகிறேன். ஓகே, அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு நாலு நாள் கூட நம்மளுக்கு சாப்பிட்லாம். இங்கே வந்து கேரளா சத்யால எல்லாமே இந்த அடை பாயாசம் கட்டாயமாக இருக்கும். ரெண்டு மூணு பாயாசம் இருக்கும். அதில் வந்து ஒன்று இந்த அடை பாயாசம் கட்டாயம் அதில் இருக்கும். ஓகே, என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாயாசம். அதனால் நான் அங்கே போகும்போது எல்லாமே இந்த அடை வாங்கிட்டு போய் அங்கே போய் பண்ணி கொடுப்பேன். ஆனால் இந்த அடை வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. ஈஸியாக பண்ணிடவும் செய்யலாம். அப்போ எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ நாம் முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு ஏழு கப் தண்ணி நான் வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கக்கூடிய அடையை போட்டுடலாம். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் போடணும். இது வந்து ஒரு கால் கிலோ அடை, இருநூற்றி ஐம்பது கிராம் அடை எடுத்துருக்கிறேன். இது வாங்கும்போது இந்த பேக்கெட் இவ்வளோ பெருசு பெரிய பெரிய பீஸாக இருந்தது. அதை வந்து அதை உடச்சிட்டு சின்ன பீசஸ் ஆக்கிட்டு தான் நான் வச்சுருக்கிறேன். சும்மா கை வச்சு அதை ஒடிச்சிடலாம். இப்படி இப்படி பண்ணிட்டா போதும், சின்ன சின்ன பீசஸாக கிடைக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது, இதை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுறணும். ஏன்னா இந்த அடை வந்து அடியில் பிடிச்சிரும். அதனால் நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா வெந்துடும். முன்னால் எல்லாம் நம்ம வீட்டிலே இந்த அடை செய்வோம். அது வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும், நல்ல இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது இப்போ பேக்கெட்டில் வரக்கூடியது கொஞ்சம் திக்காக இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
அரிசி மாவில் தான் பண்ணுவாங்க இந்த அடை. இல்லை கொதிக்கும் போது கொஞ்சம் ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு கிளறி விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, அடை நல்லா வெந்துடுச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி, ஆர்டினரி வாட்டர் தான், சாதாரணமான தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அதில் உள்ள பிசு பிசு தன்மை போகிறதுக்காக ஒரு கப் தண்ணி கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறிட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெயினில் விட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். நான் அதுக்குள்ளே வந்து அந்த ஸ்ட்ரெயினர் வச்சுருக்கிறேன். வடிகட்டி எடுத்துடலாம். அந்த தண்ணியோட வேக நம்ம வந்து பண்ணோன்னா கொஞ்சம் கூட ரொம்ப திக்காக இது இருக்கும். அதனால தான் இப்படி அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கிறது. ஓகே, அது வந்து தண்ணியெல்லாம் போய் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம இந்த பேன் வச்சுருக்கிறோம். பேனில் வந்து நான் வந்து வெள்ளை பாகு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை கிலோ வெல்லம், ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி விட்டு நீங்கள் பாகு எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப்பு தண்ணி போதும். அது நல்லா சூடாகணும் வெள்ளைப்பாகு. கால் கிலோ அடைக்கி அரை கிலோ வெல்லம், இந்த கணக்கு எடுத்துக்கோங்க. திக்கான பாலாக இருந்தால் நீங்கள் அதுவும் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. திக்கான பால்னால் தான் இதுக்கு நல்லா இருக்கும். அதனால் திக்கான பால் பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் சூடாகட்டும். இது நல்லா சூடான உடனே நமக்கு இந்த அடை அதில் சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விடணும். ஏன்னா அந்த வெள்ளைப்பாகு அந்த அடையும் நல்லா சேர்ந்து வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கிளறியும் விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயசம். அதில் வந்து வறுத்து போடுறதுக்காக, அதை ஃப்ரை பண்ணி போடுறதுக்காக நான் தேங்காய் வந்து சின்ன சின்ன இந்த பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறைய தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கேஷ்நட்டு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் இவ்வளோ வச்சுருக்கிறேன். ஏலக்காய் தூள் இப்போவே நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துடலாம். நான் வந்து லாஸ்ட்டில் சேர்க்குறேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம பால் சேர்க்கணும். பால் வந்து நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து இந்த மாதிரி பால் கிடைக்கும். ஆனால் இது கிடைக்கலன்னா இந்த மாதிரி தான் விடணும்னு இல்லை. உங்களுக்கு திக்கான கொஞ்சம் திக்காக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப தண்ணியான பால் வேண்டாம். அது வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்துப்போம். அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் தான் தேங்காய் பாலாக்கு சேர்க்குறது. தேங்காய் துருவி அதை மிக்சியில் அரைச்சி, இல்லைன்னா முன்னாலெல்லாம் கல் உரல்லையே அரைப்பாங்க, மிக்சியில் அரைச்சி அதிலேருந்து பால் எடுத்து வடிகட்டி இதில் சேர்ப்போம். இப்போ வந்து நம்ம ஈஸியாக பண்ணுறதுக்காக தான் இப்போ இந்த பாலை சேர்க்குறோம். இந்த பால் நல்லா கட்டியாக இருக்கும். டீ காஃபிக்கெல்லாம் இதான் யூஸ் பண்ணுறது. ஓகே, இந்த பாலை சேர்த்துடலாம். பாலை வந்து நான் காய்ச்சி வச்சுருக்கிறேன். வெள்ளைப்பாகு விடும்போது நீங்கள் வந்து ஒரு சின்ன கப், ஒரு ஹாஃப் கப் தண்ணி விட்டு வெள்ளைப்பாகு எடுத்தால் போதும். இப்போ நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக தண்ணி விட்டு பாகு எடுத்ததுனால நம்ம அரை லிட்டர் பால் தேவையில்லை. அது மட்டும் இல்லை, பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த பால் நல்ல திக்கான பால் ஆனதுனால நமக்கு இவ்வளவும் போதும். பார்த்தீங்களா, அதை விட்டோடனே நல்ல கலர் வந்துடுச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். பால் விட்டதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கலர் விட்டுப்போம்.
கொதிக்குது. இது வந்து நம்ம பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம அந்த கேஷ்நட், அந்த கோகோனட் பீசஸ் எல்லாம், அந்த தேங்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோமே அதெல்லாம் வறுத்து இதில் கொட்டணும். இப்போ ஒரு கடாய் எடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ரொம்ப குறவாக தான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து முதல்ல நம்ம வந்து கேஷ்நட்டை ஃப்ரை பண்ணி போட்டுடலாம். கேஷ்நட்டெல்லாம் போடுறது உங்கள் விருப்பம் தான். கொஞ்சம் கம்மியானாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கூடுதலானாலும் பிரச்சனை இல்லை. தேங்காவும் அது மாதிரி தான். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறைய எடுத்துருக்கிறேன். சின்னதாக கலர் மாறினோடனே நம்ம அந்த பாயசத்தில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு இதை பண்ணுங்கள். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுருக்கனால கொஞ்சம் டைம் ஆகுது. சரி, நம்ம அதில் விட்டுடலாம். தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. திருப்பி அது மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அது சூடானதும் நம்ம வந்து அந்த தேங்காவை ஃப்ரை பண்ணி இதில் போட்டுடலாம். தேங்காவோட கலர் மாறி கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகணும். நம்ம இப்போ கொஞ்சம் கால் கிலோ அடை தான் நம்ம இப்போ எடுத்துருக்குறோம் பாயாசத்துக்கு. அதனால் இந்த குவான்டிட்டி எல்லாமே போதும். நெய் வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட வேணால், சாதாரணமாக சும்மா இந்த பாயசத்தில் சேர்த்தாலும் போதும். இப்போ தேங்காவோட நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம அந்த பாயசத்தில் கொட்டிடலாம். ஓகே, அது வறுபட்டுருச்சு. நம்ம வந்து அதில் சேர்த்துடலாம்.
எல்லாத்தையுமா கேஸில் வச்சுட்டு இந்த ஏலக்காய் தூளை சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இந்த ஏலக்காய் தூள் வந்து நீங்கள் சர்க்கரை சாரி வெள்ளைப்பாகு சேர்க்கும்போது அதை சேர்த்துடலாம். கேரளாவில் வந்து இந்த வெல்லத்துக்கு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, அதுதான் தவறு, சர்க்கரைன்னு வந்துட்டு. இப்போ அந்த ஏலக்காவோட ஸ்மெல்லெல்லாம் நல்லா அதில் சேரட்டும். பார்த்திங்களா, நல்லா திக்காயிடுச்சு. இனி இந்த பாயாசம் இருந்து கொஞ்சம் நேரம் சென்று வரும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். அப்போ வேணால் நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் பா சூடு பண்ண பால் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அப்போ நல்லாயிருக்கும். நாளைக்கெல்லாம் இது வச்சுருந்து எடுக்கும்போது இன்னும் நல்லா திக்காயிடும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்களா, இவ்வளோ லூஸாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நம்ம பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டேன். அது ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கிறேன். பாருங்கள், சூப்பரான அடப்பிரதமன் அடை பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. என்னோடய சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ணால் ஒரு ஆளுங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ வந்து நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். Okay, thank you.